வையத்து வாழ்வீர்கள் நாமும் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமரண்ணே உகந்தேலொரு பாவாய் உய்யுமரண்ணே உகந்தேலொரு பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழி மாதத்திலே நாம் இரண்டாவது நாளான இன்று திருப்பாவையிலே இரண்டாம் பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். வையத்து வாழ்வீர்கள் என்னும்படியான பாசுரம். இப்பாசுரத்திலே ஆண்டாள் கிருத்திய அகிருத்திய விவேகம் பண்ணுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்னாடி பாசுரத்துல நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று வழியும் பலனும் அவனே, அவனை அடைய வேண்டிய அதிகாரிகளுக்கு அவன் மேல இருக்கிற ஆசைக்கு மேற்பட்ட ஒரு தகுதி கிடையாது அப்படின்னு சொன்னாள். இப்ப இந்த பாசுரத்துல என்ன சொல்லுகிறாள் ஆண்டாள் அப்படின்னால், நமக்கு ஒரு இலக்கை அடைவதற்கு வழி பலன் என்னன்றதை புரிஞ்சுக்கணும், நமக்கு என்ன தகுதி அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அந்த இலக்கை அடைவதற்கு. அதற்கு பிற்பாடு அதிலே செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கிருத்திய அகிருத்திய விவேகம் என்று சொல்லப்படுகிறது. செய்யணும், செய்யக்கூடாதது என்ன. இப்போ நம்முடைய வாழ்க்கையில என்ன தவறு பண்றோம்னா ரொம்ப இல்லை, ரெண்டே தவறு.
சாஸ்திரத்துல சட்டத்துல எதை செய்யணும்னு சொல்லியிருக்கோ அதை செய்யறதில்லை. எது தர்மத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோ அதை செய்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இது ரெண்டுத்தையும் மாத்தி விட்டா வாழ்க்கை சரியா இருக்கும். அதுதான் கிருத்திய அகிருத்திய விவேகம். எப்படி பண்ணுகிறாள்? அடிபாடி நீராடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி. இது செய்கை. செய்யக்கூடாதது என்ன? அவனுக்கல்லாதது. நெய்யுண்ணோம், அவனை பிரிந்த பிரிவாலே அந்த எம்பெருமானை பிரிந்து நமக்கென்னு தனிப்பட்ட சந்தோஷம் கிடையாது. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று அவனை பிரிந்தால் நமக்கு அந்த எம்பெருமான விடுத்த தனிப்பட்ட ஒரு அனுபவம் கிடையாது என்பது ஒரு அர்த்தம். இன்னொன்னு, செய்யாதன செய்யோம் என்பது ஒரு முக்கியமான வார்த்தை. செய்யக்கூடாததுன்னா எங்கள் பெரியவர்கள் எதை செய்யவில்லையோ அதை செய்ய மாட்டோம் என்று சொல்லி இது செய்யணும் இது செய்யக்கூடாது என்பதை விவேகித்து வேறுபடுத்தி காட்டுகிறாள் ஆண்டாள். அதுதான் விவேகம்னா என்ன அர்த்தம்? பகுத்து அறிவது என்று காட்டப்படுகிறது. இந்த பாசுரத்துல பாற்கடலுள் பையத்து இன்ன பரமன் அப்படின்ற ஒரு விஷயம் கண்ணன் பெருமானை பத்தி பகவானை பத்தி காட்டப்படுகிறது. கீழே பரமபதத்தில் இருக்கிறவன் நாராயணன். அவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னால் இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக திருப்பாற்கடலிலே வந்து சயனித்துக் கொண்டிருக்கிறான், எல்லோரையும் காப்பதற்காக. அது பாட்டு கேட்கும் இடம், இது கூப்பீடு கேட்கும் இடம். கூக்குரலுக்கு தேவர்கள் கூட்டா அங்கேருந்து இறங்கி வந்துடுறான், நம்ம கூட்டா அங்கேருந்து இறங்கி வந்துடுறான். இப்படியாக சயனித்துக் கொண்டிருக்கிறான். பாற்கடலுள் பையத்து இன்ன பரமன். மனுஷன் படுத்திருந்தா பார்க்க சகிக்கல, ஆனா பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிறான். அந்த கிடக்கை இருக்கிறதே, அந்த எம்பெருமான் சயனித்துக் கொண்டிருக்கிற அந்த சயனத்தை எல்லோரும் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறது. அதைத்தான் கங்கையில் புனிதமான காவிரி நடுபாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தொன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டு எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே என்று காட்டப்படுகிறது. அப்ப அவனை சயனித்துக் கொண்டிருந்தால் அவனுடைய அழகு வெளிப்படுகிறது. அழகாக சயனித்துக் கொண்டிருக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, அடியவர்கள் கூக்குரல் கேட்பதற்காக அது தமோ தமோ குணத்தினால வந்த சயனம் அல்ல, சத்வகுணத்தினாலே கவனிச்சுன்னு இருக்கானா அடியவர்களுக்காக. அப்போ ஆசிரித வியாமோகத்வம் என்று காட்டப்படுகிறது. பிராட்டி பக்கத்துல வந்தா கூட யாராவது கூப்பிட போறா சும்மாரு அப்படின்றதுக்காக அவளை கண்டுக்கிறது கூட கிடையாது. நமக்காக சயனித்துக் கொண்டிருக்கிறான் என்று காட்டப்படுகிறது. ஆக அந்த குணத்தினுடைய விஷயம் என்னவென்றால் அந்த எம்பெருமான் மேலிருந்து கீழே இறங்கி வந்திருக்கிறான் எளிமை, மத்தொன்னு கிடக்கையினாலே அழகாக திகழ்ந்து கொண்டிருக்கிறான் சௌந்தரியம், மூணாவது காட்டி இருக்கக்கூடிய விஷயம் ஆஸ்ரித வியாமோகத்வம், ஆஸ்ரிதர்களுக்காகவே வந்து சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை. இப்படி சயனித்திருக்கிறவன் தான் ஓங்கி உலகளந்த உத்தமனாக அவன் ஓங்கி உலகளந்தான். அதை எப்படின்னு நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.